பல்லடம் அருகே கரைப்புதூரில் சிவப்பு, கருப்பு, மஞ்சள் நிறத்தில் விநியோகிக்கப்பட்ட குடிநீர், மக்கள் அதிர்ச்சி. tiruppur மாவட்டம் பல்லடம் அருகே Karaipudur என்ற பகுதியில் மக்கள் பயன்படுத்தும் குடிநீர் இணைப்பு குழாய்களிலிருந்து விதவிதமான கலரில் தண்ணீர் பொதுமக்களுக்கு கிடைக்கப்பெற்றது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. tiruppur மாநகர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளான Karaipudur, TKT போன்ற பகுதிகள் அதிகப்படியான டையிங் நிறைந்த பகுதியாகும். இந்த டையிங்களால் பல நாட்களாகவே இப்பகுதியில் நிலத்தடி நீர் முற்றிலும் கெட்டுவிட்டது. இந்நிலையில் இன்று பொதுமக்கள் குடிநீர் இணைப்புகளில் தண்ணீர் பெற்றபோது கருப்பு, மஞ்சள், சிவப்பு போன்ற பல்வேறு கலர்களில் தண்ணீர் விநியோகிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தினாலும் நிலத்தடி நீரை முற்றிலும் பாதுகாக்கவும் கெட்டுப்போன நீரை தூய்மைப்படுத்தவும் அரசு போர்க்கால நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர்.
பித்தளை பாத்திரமெல்லாம் விளக்கி வச்சாலும் இதே மாதிரி தான் ஆகுதுங்க. விளக்குனா விட மாட்டேங்குது. அந்த புகை பூரா வீட்டுக்குள்ள வந்து பாத்திரமெல்லாம் துணிமணி எல்லாமே கருப்பாயிருதுங்க.
அபிராமி நகரில் இருக்கிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா 200க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா நிலத்தடி நீர் ரொம்ப மோசமாக இருக்குது. குளிக்க கூட யூஸ் பண்ண முடியல, எதுக்குமே யூஸ் பண்ண முடியல. ரொம்ப இதனால் வந்து குழந்தைகள் எல்லாத்துக்கும் அலர்ஜி ஆகுது, ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. இதுக்கு ஏதாவது ஊராட்சி நிர்வாகமும் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் நடவடிக்கை எடுக்கணும். ஏற்கனவே நாங்கள் பல முறை இதை பற்றி மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துக்கு ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறோம். ஆனால் யாரும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இதனால் ரொம்ப மிகவும் எல்லா குடும்பமும் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. இதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்து இது பண்ணணும். நிறைய அலர்ஜி எல்லாம் ஆகுதுங்க. ரொம்ப தோல் நோய்கள்லாம் வருது இந்த தண்ணியை யூஸ் பண்ணுறதுனால. ஒரு துவைக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு இருக்குது. அதனால அந்த துவைச்ச துணியில் யூஸ் பண்ணாவே அதனால சில அலர்ஜிகள் ஆகுது. அந்தளவுக்கு ரொம்ப மோசமாக இருக்குது நிலத்தடி நீர். இந்த நிலத்தடி நீர் மோசமாகிற காரணம் பார்த்திங்கன்னா, இதை சுற்றியும் சாய ஆலைகள் நிறையா இருக்குது. அந்த சாய ஆலைகள் வந்து மழை காலங்களில் அந்த சாய நீரை வந்து கலந்துடுறாங்க. மழை தண்ணியோடையும் நிலத்தடியிலையும் கலந்துடுறாங்க. அதனால தான் மிக பாதிப்பாக இருக்குது. சம்மந்தப்பட்ட சாய ஆலைகள் மேலே நடவடிக்கை எடுத்து இதுக்கு ஏதாவது தீர்வு காணணும்.